எல்லாம் ஏற்பாடு செஞ்சிட்டுங்க.
நாய் பிரம்மன் நல்லோர் பிறந்து விட்டது.
ஆமா
3:48 பிறகு பிரம்மன் நல்லோர் பிறக்கிறது.
ஆமாங்க
4 மணிக்கு மேல் திருமண காலம் நெருங்கிவிட்டது.
ஆமா.
விரைவாக சென்று மணக்கோலத்தின் மகன் விட்டிருக்கிறார். அது சீக்கிரமாக அழைக்க அடுத்துவார்.
மாப்பிள்ளை குளி குளிச்சுக்கிறாருங்க.
இந்த அறிவு கட்டவன மாப்பிள்ளை அவனா குளி குளிப்பானா?
என்ன ஆச்சுமா?
அவன் குளித்து விட்டு சிகை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறான்.
அததான் நான் சொல்ல வந்தேங்க, ஏமாத்திட்டுங்க. சரி இட்டாரு மாப்பிள்ளை, இட்டாருங்க.
சீக்கிரம் அழைத்து வா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரா, மாப்பிள்ளை வாரா, மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரா, மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை பார்த்தா அப்பா வாரா ஓட்ட வண்டியிலே ஓட்ட ஓட்ட ஓட்ட.
ஓட்ட
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
ஆ ஐயா என்ன ஐயா?
அறிவு கட்டனே, நீ எங்கடா இருக்கிற? இன்னும் 2024 என் வாகனம் பார் எதிரவே நிக்குது, இன்னமும் அங்கேயே இருக்க.
ஆ ஐயா என்ன தப்பா எடுக்காதீங்க. அந்த காலத்துல பெண்ணு பார்க்கல மாட்டு வந்தா பெண்ணு பார்க்க போவாங்களாம். ரோடு சரி கிடையாது, குழிப்பால் அதிகம், தொடாக்கு புடாக்கு தொடாக்கு புடாக்கு புடுன்னு போவோம். அந்த வண்டி குடலாட்டிக்கும். அது ஓட்ட வண்டி, இது என்னன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்க வண்டி.
ஓடுற வண்டி.
இதான் நான் சொல்ல வந்தேன்.
அத்தைதான் சொல்லு.
மாப்பிள்ளை பீசுகளை எடுத்து வச்சு உக்காந்து.
விளங்காதவனே, வீசக்காலை எடுத்து வைக்கிறியா?
ஏங்க ஏன் ஏன்
அறிவு இருக்குதா உனக்கு? அதிகாலை இருந்து பல்ல வளைக்கு குளித்து நாக்க வழிச்சு நாஸ்டா பண்ணி பல புத்தகங்களை படிக்கணும். படிக்காதையே கிளம்பி வந்தாங்கன்னு பாக்குறியா? ஏய், ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஐயா ஆ
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகின்ற போது அந்த குழந்தை இருகரத்தை மூடி வருகிறது.
ஏன் எஜமா கையை பிடிக்க போறது?
ஏன் அந்த கண்ணை இரு குழந்தையும் இரு கரத்தை மூடி வருது தெரியுமா?
ஆ ஏன் ஏன் ஏன்?
இந்த மண்ணுக்கு வருகின்ற போது வலது கரத்திலே புண்ணியத்தையும் இடதுகரத்திலே பாவத்தை சுமந்து வருது.
ஆ ம் ஆ
இந்த வலது கையும் வலது காலும் நல்லதுக்கே பயன்படும். இந்த இடது கையும் இடது காலும் நல்லதுக்கு பயன்படும், கெட்டதுதான் பயன்படும்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க. ஏங்க ரெண்டு கை இருந்தா தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். இந்த கை நல்ல கை, நம்பிக்கை. ஆனா ரெண்டு வேலை ஒழுங்கா செய்யும். அது என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
காலையில ஒரு வேலை, சாயந்தரம் ஒரு வேலை. சுத்தமான கை இந்த கை. இந்த கையெல்லாம் நாத்தி எடுத்து போடும்.
அந்த கையை நீயே வச்சுக்கோ, இந்த கையை என் பையன்.
ஆ ரெண்டு கை இருந்தா தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். ஒரு ஏர் ஓட்டுறத விட மோய் ஒன்று பிடிக்கணும், ஜாதி கொம்பு ஒன்று பிடிக்கணும், கவுத்து ஒன்று பிடிக்கணும்.
அறிவு கெட்டவன்.
ஒரு கையில எல்லாம் பிடிச்சிருவியா?
எல்லாம் பிடிக்கலாம், எதை பிடித்தாலும் வலது கையில் தான் பிடிக்கணும்.
சரி அப்படியே மாப்பிள்ளை உட்காரு, உங்க அப்பா வீடு வாங்கி பிடிச்சி விடு.
உட்கார். டாய், அடுத்தபடியாக என்னுடைய மகள் இருக்க ஏழரசி மணப்பெண்ணை மணக்கோலத்தில் மணமேடைக்கு சீக்கிரம் அழைத்து வா.
ஐயா அடுத்தது சொல்லுங்க. ஆமா நாய் தரேங்க. மகளே மணமகளே வாவா, உன் வலது காலை எடுத்து வைத்து வாவா, குடியிருக்கும் குணமகளே வாவா, உன் கோவில் வாசல் திறந்து வைத்தேன் வாவா வாவா.
வாமா ஐயா, பொண்ணை இட்டு பொண்ணு இட்டு.
இது விளங்காதவன, கண்ணு தெரியாதவன, போய் மேல பாடுறா.
ஐயோ, எனக்கு கிடையாதுப்பா அறிவு, நான் விட்டுட்டேன்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? வித்துட்டியா?
அது ஏன் இந்த
யார் இருக்கிறான்னு பாக்குறது கிடையாது.
அவன் அறிவுக்கிறான்னு கேட்கற, உனக்கு அறிவு இருக்கா?
அப்பா நான் கதவு ஓரத்துல நின்னுட்டு இருந்தேன்ப்பா.
நான் உன்ன என்ன கேட்கிறேன், அவன் யாரு? காவல்காரன்.
ஆமா,
அவன் உன் கையை பிடித்தா அவன் கையை நீ பிடிக்கலாமா?
பட்டுன்னு விட வேண்டாமா?
நீ ஒரு இளவரசி தானே, நீ அவனை பிடிக்கலாமா?
குடிக்க கூடாது தான்ப்பா.
உன் அண்ணி தான் உன்னை அழைத்து வர சொன்ன, இவனை எடுத்து வர சொன்ன.
அண்ணி கூட தான் நின்னுட்டு இருந்தேன். இவர் கையை நின்று நானும் கை நின்று கூட்டிட்டு வந்து
என்னங்க குழந்தை தெரியாத கை நீட்டுறா, அவன் புடிச்சி இழுத்துட்டு வந்துருக்கிறான்.
சரி விடுங்க. சரிம்மா.
அடிச்ச குழந்தையா? குழந்தை இன்னும் குழந்தையாவா இருக்காடி.
அம்மா என் மேல எப்போ போறாம தான்.
சரி விடுங்க, குழந்தை அவனை ஆம்பளைன்னு நினைக்கலாவோ.
வாராயன் தோழி வாராயோ, மெல்ல மெல்ல வாராயோ, வாராய தோழி கோழி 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 கோழி.
விளங்காதவன, உங்களால ஊர்ல கோழியா அத்து போச்சு.
என்ன ஆயிடுமா?
கோழியே ஞாபகத்து இருங்க, அடுத்த ஞாபகத்தை வராதீங்க.
ஐயோ, ராத்திரியோட அருமையான சாப்பாடு, கோழிக்கறி வாரி வாரி வைக்கிறேன். நம்ம தான் சாப்பிட முடியும்.
விளங்காதன வீடு, உன்னை திருத்த முடியும், உன்னை திருத்த முடியாத வீடு.
அந்த அளவுக்கு சிறப்பான சாப்பாடு ஐயா. ஐயா, பொண்ணு பொண்ண பொறுத்த அற்புதம் அற்புதம் அற்புதங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை ஐயா.
மனைவி அமைவெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
ஆமாங்க, உண்மைதாயா உண்மைதாயா
என் மகளுக்கென்றே பிறந்தவள் அவன்.
என்னோட மருமக பாரு, என்ன ஒரு அற்புதமா
ஐயா.
திருமண கோலத்தில்
இருக்கிறான்.
அதுதான் நானும் சொல்ல வந்தம்மா.
அப்படி அப்படி ஓடிச்சு மடிக்கார மாதிரி இருக்கிறான் பாரு.
ஏம்மா, கந்திசி அதிகமாகுது, நாளைக்கு மயிர் தூக்கி பண்ணும்.
சனினே முடிடா,
மயிர் சுத்தி போனது
அது என்ன சொல்றாங்களே இந்த ஏமா தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் காலைல அதானே வேலை.
அந்த பழக்கம் ஒண்ணு விட்டு போடுறப்ப அவனை. அதான் ஆர்டர் வராங்க, புடிச்சிடுறாங்க ஊருக்கு மட்டும் 4 ஆர்டர்.
காலையா இந்த மிளகா, ஆமா,
போனு போனது வந்தது முடியா இருக்குது
சில வருஷம் அதோன்றாங்க.
இந்த மிளகா புளி மசுலாம் வச்சு சுத்தி போடுறாங்களே, அதுமாதிரி சுத்தி போட்டா கந்திசி நீங்க.
பாரு.
விளங்காத, கண்ணு திறக்காத, வாயை திறக்காத, கம்முனு.
சரி சரி, நான் திறந்தா ஆகல. சரி விடு.
டாய், திருமணத்திற்கு முதல் சடங்குல தெரியுமா?
அடுத்தது.
முதல் சடங்கு நலங்கு வைக்கணும்.
ஆமாங்க.
முதல்ல சுமங்கலியா பார்த்து ஒரு 3 பேரை சீக்கிரம் கூப்பிடு.
ஆ சரிங்க. மா கௌராது ஒரு 5 பேர் எழுதுவாங்களாம்மா?
கௌரவ கூப்பிடுறேன்.
என்ன தப்பா நினைக்காதீங்க. கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள், கன்னி ஸ்திரிகள்.
நீ விளங்காதவனே, கன்னி பண்ணிக்கு என்னடா அனுபவம் தெரியும்.
ஆ
திருமணம் முடிந்த சுமங்கலிக்கு தான் திருமணத்தை பத்தி தெரியும்.
ஆமாங்க.
சுமங்கலியா பார்த்து ஒரு 3 பேரை சீக்கிரம் கூப்பிடு.
சரிங்க. அம்மா ஒரு 3 பேர் எழுதுவாங்க.
வாங்க உங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி வாங்க.
கொஞ்சம் வந்து நிலைக்கு வைக்குமா, யாரும் கூச்சப்படாதீங்க. உங்க குழந்தையா உங்க தங்கச்சியா உங்க பொண்ணா நினைச்சு வந்து நிலைக்கு வைங்க. ஆ ஐயா, எனக்கு சிறப்பா முடிஞ்சு பாத்தீங்க. அடுத்தது என்ன சொல்லுங்க?
டாய், நலங்கு சடங்கு நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
எனது மனைவி அரண்மனையில இருந்தா 9 பெண்கள் இருக்கிற மாதிரி, 9 நவகிரக மாதிரி அவ
ஒண்ணு அந்த அம்மா சுத்தி வந்துருவாங்க அப்படியே ஆளு நாள். ஆமா, யார் ஒரு மகாராணிங்க.
ஆளினால். என் மனைவி யாரு? பாவி மகாராணி.
என்ன 10 பேருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கு கை.
அவள் இல்லைன்னா அந்த ஞானம் உள்ளவன்.
ஆமா,
சரி விடு. அடுத்தபடியாக ஐயருக்கு முதல் முதல் ஐயர் சடங்கு வேண்டும்.
ஓ ஆமாங்க.
முதல்ல திருமணத்துக்கு முக்கியஸ்தர்.
ஆ
அதுக்கு முன்னே நிதி வேண்டும் அல்லவா திருமணத்துக்கு?
ஆமா, அதான்
மொழி வேணும். அம்மான் மொழி, அத்தை மொழி, மாமன் மொழி சீக்கிரமா கூப்பிடு.
ஐயா மொழி எழுதுறங்க எழுதலாம். மொழி பட மொழி பட அம்மான் மொழி, அத்தை மொழி, பாட்டி மொழி, சின்ன மாமனார் மொழி, மொழி அம்மங்கார மொழி.
ஐயரை கூப்பிடுறா.
ஆஹா ஆஹா.
ஆஹா.
ஐயா அடுத்தது ஐயரே சாமி வாங்க சாமி.
ஐயரை கூப்பிடுற முக்கியஸ்தர.
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களோ? சௌக்கியமா இருக்கிறீங்களோ? பரவாயில்ல, என்கிட்ட பேசா இருக்கிறீங்க. ஆனா ஒருத்த கூட எங்க கண்ணுக்கு தெரியல. கண்ணாடி போட்டு மத்திட்டு பெருமாளா எப்படா இருக்க?
சாமி நல்லா இருக்க, நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க.
ஆத்தா மாமி புலாண்டா. நான் புலால் புசுக்கிறியா?
ஆமா
வாசனையவே விடுது. ஏய் எடிவடா எடியோ.
சரி.
ஏய் யாரா இருந்தாலும் லவுடி மாதிரி இருக்கா?
தளபதி கார்கோடகன் ஐயா.
லவுடி மாதிரி நின்றுட்டு இருக்கான்.
ஆமா, ரவுடி தளபதி.
என்ன நிக்க வேணாம்னு சொல்லு. ஆனா அந்த பொண்ணு யார்? சின்ன பொண்ணு மகாராணியா?
ஒண்ணு இல்ல, மகாராணி. ஆமா, இவர் மகாராஜா மன்னா.
இவரு ஓ பீரா இது ஜோடியா?
ஆமா,
என்னடா இது, சின்ன வண்டி போய் பெரிய வண்டி ஓட்டி
அதாவது கொஞ்ச நாள் தள்ளி கல்யாணம் பண்ணதுனால வயிற்று விசாரிச்சு அவருக்கு இருக்கு.
ஓட்டுட்டோம் ஓட்டுட்டோம். ஓ தள்ளியா கல்யாணம் பண்ணாங்க. நான் தள்ளாதே கல்யாணம் பண்ணிட்டேன்.
தள்ளி இல்லை, வயசு தள்ளி
ஏமா தள்ளினாரு அடிக்கடி வச்சா
நீ எதுக்கு வந்த?
இல்ல, காயம் போட்டுக்குது, பெரிய காயம்.
ஏய், எதுக்கு வந்த நீ?
யார் மந்திரம் சொல்ல
ஐயரே
அது கொஞ்சம் செய்ய அந்த வேலையை.
என்ன அந்த உனக்கு மரியாதை பேசுறோம்.
ஐயரே ஐயரே,
அது அப்படிதான் கொஞ்சம் மின் கோவம்.
கண்ணாடி போட்டு வந்துக்கிற போது.
வந்த வேலையை விட்டு பந்த காலை பிடிக்காது.
அதை குடிச்சாதான் துட்டு வரும்.
நீங்க வந்த வேலை எதுக்கு?
ஆமா பிரியாரு அடக்கமா நின்றுட்டு இருக்கார்.
இவரு வந்து பொண்ணுக்கு அப்பா.
சரி, என் மனமாட எங்க இருக்கு?
இதோ தாராளமா
தேவையில்ல இந்த பொண்ணு எழுப்பு அப்பால. இவளை எழுப்பு எழுப்பு.
வேண்டாமா? சரி தள்ளிக்கம்மா, அவருக்கு பிடிக்கலையா?
ஏன்?
ஏற்கனவே என் முது காயமாகி போச்சு.
அப்படியா?
ஆமா, அவ ஜிகு ஜிகுன்னு சேலை கட்டிங்கக்கா கீசிடுது.
சரி,
அப்பா ஐயோ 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 நாடா பாய் பின்னாடி வந்துட்டானா வந்துட்டானா வந்துட்டானா. ஆஹா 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 சாருக்கு
ஐயரே, இப்ப ஏற்பட்ட சபையாச்சு கொஞ்சம் அடங்கி தான் கிடக்குது.
எதை வேணாலும் அடக்கலாம், இது அடக்கப்படாது.
ஏன்
முக்கியமானது இது. இது அடக்கினா என்ன ப்ராப்ளம் வரும்னு உனக்கு தெரியாது.
அந்த கண்ணாடி கொஞ்சம் ஓர வைங்க.
ஏது கண்ணாடியா?
பணம் கொடுத்து வாங்கினீங்களா இல்லையா?
மாமிது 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 சொம்பு மாமிது.
மாமிதான் போட்டு போறீங்க,
நான் போட மாட்டேன், மாமி பேசா போடுவா.
அதே வேலை தானா?
பாவம் டைமே இல்லை இன்னைக்கு.
வேற இல்ல.
இன்னைக்கு உறக்கு.
இருக்கட்டும் ஐயா, எதை ஒன்னாலும் அடக்கலாம், இது அடக்கப்படாது.
என்ன ஏன்
ஏன் தெரியுமா? இந்த உடல் உறுப்புலாம் சேர்ந்து ஒரு முறை போட்டா ஓடி ஓட்டான்.
சேர்ந்து எப்படி?
நான் பெரியாரா, நீ பெரியாரா, நான் பெரியாரா. கண்ணு சொல்லிருக்கும், டேய் லோகத்தெல்லாம் பாக்குறேன், நான் தான் பெரிய ஆளு.
என்னன்னு? ஆமா, பெரிய ஆளு.
அதுக்கப்புறம் வாய் சொல்லிருக்கும், டேய் எல்லா மொழியும் பேசுறேன், நான் தான் பெரிய ஆளு.
பெரிய ஆளு.
அதுக்கப்புறம் காது சொல்லிருக்கு, ஏய் எல்லா மொழியும் கேட்கறேன், நான் தான் பெரிய ஆளு. அதுக்கப்புறம் இவரு சொன்னாரா, எல்லாத்தையும் வெளியேத்துறேன், நான் தான் பெரிய ஆளு.
அடடி,
சரி, யாரு பெரிய ஆள் போட்டா போட்டு போட்டுருவோம் அப்படின்னு போட்டா போட்டு போட்டு ஆளுக்கு 2 நாள் லீவ் எடுத்தாங்களா.
இவங்களுக்குள்ள போட்டி எப்படி? 2 நாள்
யார் 2 நாள் லீவ் எடுத்தாலும் பிரச்சனை வருதோ அவ பெரிய ஆள்.
வருதோ சரியான போட்டி தான்.
குடிபட்டாங்க.
சரி, லீவ் எடுத்திருக்கு, எதையும் பார்க்கல.
கண்ணு 2 நாள் லீவ் எடுத்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, சுமுத்தா போச்சு.
ஆமா,
வாய் 2 நாள் லீவ் எடுத்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, சுமுத்தா போச்சு.
எதுவும் பேசல.
காது 2 நாள் லீவ் எடுத்திருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, சுமுத்தா போச்சு.
ஆமா, எதுவும் கேட்கல.
அதுக்கப்புறம் இவர் லீவ் எடுக்க ஆரம்பிச்சார்.
10 நிமிஷம் கூட ஆகலையா, வெயில் உப்பிங்கன்னு வருதான், கண்ணு வெளியே வர மாதிரி இருக்குதான், கை காலெல்லாம் வள வள வளன்னு இருக்குதான், வாயால பேச முடியல, காதால கேட்க முடியல.
ஐயோ ஐயோ.
அதுக்கப்புறம் தான் எல்லாம் சேர்ந்து சொல்லியிருக்கும், ஐயா உலகத்துல நீ தான் பெரியார், முதல்ல அவனை வெளியேற்று, அதுக்கப்புறமேட்டு ஆஹா என்ன சுகம் எந்த சுகம்
என்னென்ன பெரிய ஆளு ஐயர. சுச்சோ, அக்கம் பக்கத்துல ஆள் உக்காந்துருக்காங்க, கொஞ்சம் பார்த்து விடக்கூடாது.
இதெல்லாம் வரலன்னு இதெல்லாம் பார்க்கப்படாது. நம்ம உடம்பு நமக்கு முக்கியம். பக்கத்துல இருக்கிறவங்க நமக்கு 1000 ரூபாய் தருவாளா? தரமாட்டா.
இருப்பாங்கிறான்.
இருந்தா வந்தா விடுங்கோ விடுங்கோ. ஆமா கேக்குறேன், அது விட்டா ஏன் எல்லாம் மூக்க பிடிக்கிறீங்க?
நாத்து அடிக்குது இல்ல, வேற எப்படி மியூசிக்கா?
நாத்த நினைக்கப்படாது. அது ஒரு music. ஏஆர் இருக்குமா music பேர்.
ஆமா ஆமா,
சில பேர் டர்ன்னு விடுவான், சில பேர் பொறுக்கு பொறுக்குன்னு விடுவான், சில பேர் புசுக்குன்னு விடுவான், சில பேர் அதெல்லாம் ஒரு music. நம்ம ரசிக்கணும், மூக்கம் பிடிக்கப்படாது.
ரசிப்பாங்க இத.
அதை விடு. ஆமா மந்திரம் சொல்லணுமா?
ஆமா ஐயர.
காரியமா கரமந்திரமா?
ஐயோ, என்ன சொல்லிதான் கூட்டின்னு வந்தாங்க?
பாவி, திருமணத்துக்கு வந்துற
திருமணம்
கல்யாணம்.
காரியம் கரமாந்திரம் இது தானே வரும் உன் வாயில.
அதெல்லாம் தப்பா நினைக்காத. எதுவும் இருந்தாலும் கேட்டு செய்யணும், கேட்காத செய்தா தப்பு.
ஏன் முதல்ல எடுத்துட்டுமா கல்யாணமா வீடு இருக்கிற போஷம் அது கேளு, கும்போஷம் அது கேளு.
கர்மாந்திரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்போம், கல்யாணம்னா கொஞ்சம் கம்மியாக கேட்போம்.
வாய் நல்ல வார்த்தையே வராதா?
சரி பரவாயில்ல.
அது சரிதான்
பெருமாளை நீ என்ன பண்ற, பிள்ளைக்கு தோப்பனார் கூப்பிடு.
சாமி சொல்லுங்க.
ஐயா எழுந்து வாங்க, வந்துட்டாரு பாருங்க.
சுக்லாம் பிரதமா சசிவர்ணமாம் ஓம் சிலுக்காய நமக நிரோதாய நமக ஓம் மர்மதையா மர்மதிகினா ஹோ ஹேமா மர்மதா ஆஹோந்த
ஐயோ ஐயரே, குலக்கார மாத்திரங்க இது.
யோ, எங்கிட்டு வர?
ஆட்டாட்டா முந்தா நேற்று ஒரு கரமாந்தத்துக்கு போனேன், அதே ஞாபகம் வந்துச்சு. சரி விடு, எவ்வளவு பிழை இருக்கோ அவ்வளோ கழிச்சுக்கோ.
நாவல நல்ல மந்திரம் வேறாதா?
சுக்குலாம் பிரதமா சசிவர்ணமாம் ஓம் ராஜே பரபரிவ சமர்மய்யா உபகணயா பரமதனா பரமதே
ஆஹா
ஐயர.
பரமதானி.
இரு, ஒரு மந்திரம் கூட சொல்லல. என்னதான் இது நீங்க
இதெல்லாம் சமர்ப்பிதமாக நோக்கு தெரியாது. இதுக்குதான் கர்மாந்தரம் நான் வரமாட்டேன் சொன்னேன்.
சாமி கல்யாணம் சாமி.
ஏய்யா, நீ
என்னடா கல்யாணம் பண்றது?
வாஜி
முக்குளத்தவர் தானே, நீ பிராமணர் தானே?
ஆமா என்ன சந்தேகமா? பூனால பாத்தியா?
ரிக்கு எதுவும் சாமம் அதர்வம் 4 வேதங்களுக்கு ஏய்யா,
பூனால பாத்தியா?
ஐயோ,
நான் பயாயிரு பாத்தியா? கலர் பாத்தியா?
கோபம் இருக்கப்படாது, பொறுமை இருக்கிற பிராமணர்களுக்கு.
எப்ப போட்டு தெரியுமா?
அவர் மாத்திரம் நாள் வருது, அதை
அது
எப்போ
மாத்தான்.
பசற.
வருஷம் வருஷம் மாத்துவாங்களா? மாத்தலையா?
நான் பயாயிரு மாத்தக்கூடாது.
ஒரு மந்திரம் கூட சொல்லல. உண்மையான ஐயரா நீங்க?
இளவரசர் கண்டுபிடிச்சிட்டார். நான் ஒரிஜினல் ஆயிரு இல்ல, டூப்ளிகேட் ஆயிராக்கும்.
வேற டூப்ளிகேட்.
ஆள் கிடைக்கல, பெருமாள் என்ன தூக்கின்னு வந்துட்டான்.
ஆமா, டூப்ளிகேட் எப்படி?
ஆமாங்க.
அது எப்படின்னா, எங்க அம்மா கல்யாணம் ஆன உடனே எங்க அப்பங்காரன் மிலிட்டரி போய் சேர்ந்துட்டான்.
ஆ சரி.
எங்க அம்மா ஆத்துல தனியதான் இருந்தா, போர் அடிக்குதேன்னு ஒரு ஐராத்துக்கு வேலைக்கு போயிட்டான்.
ஆ வேலைக்கு என்ன வேலை?
என்ன வேலை? மாட்டு கொட்டால சாணி அள்ளுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
எங்க அம்மா நல்லா சகப்பா தல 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 தலன்னு இருப்பா.
பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்ப நான் சொல்லலாம் உனக்கு தெரியும். சகப்பா தல தலைன்னு இருப்பா.
ஆ ஆ அள்ளும் பொழுது வந்திருக்கிறாரு,
ஒரு நாள் மாட்டு கொட்டாலே குனிஞ்சு சாணி அள்ள சொல்லும், ஐயரு தோட மக்களா வந்திருக்கார். எங்க ஆத்தால பார்த்தோன்னு அவருக்கு என்ன தெரியல, பின்னாடி போய் நின்னாரு.
தெரியல.
நான் பிறந்துட்டேன்.
அப்ப கிராஸா நீங்க?
கிராஸ் மாடு தான் நல்லா பால் கறக்கும்.
ஆமா, அம்மா பேர் என்ன?
மேரி.
உங்க அப்பா பேரு?
காதர் பாய்.
கிறிஸ்டின் முஸ்லீம். உன் பேர் என்ன?
யாரு?
அப்பனி முக்குளத்தவர்.
ஏங்க மூணு குளம் தானே, நல்லா இருக்கும் விடு. சுக்லாம் ரமா சஜமாம் ஓம் ராஜா பிரமதிமயா. ஆமா என்னம்மா அம்மா எங்க மாலை காணா?
இல்ல, எங்க மாமியார் செத்துட்டாங்க.
அம்மா ஆள் இல்லையா? அதான் நான் கல்யாணம் சப்புன்னு போயிட்டு இருக்கு.
ஏன்
இதே பொண்ணுக்கு அம்மா இருந்துட்டா பொண்ணுக்கு மேக்கப்புக்கு சொல்லியோ அவன் மேக்கப் தூக்கா போட்டு இருப்பான்.
இருந்திருந்தா? ஐயோ,
பொண்ணு பட்டு போட கட்டுறாளியோ அவன் கரை வச்சு பட்டு போட கட்டிட்டு இருப்பான். பொண்ணு நகை போடுறாளியோ அவன் மாலை மாலையா மாட்டின்னு என் பொண்ணு கல்யாணம் என் பொண்ணு கல்யாணம் ஓடிட்டு இருப்பான்.
சந்தோஷத்துல இருப்பாங்க.
ஆமா, பாவம் பைத்தியக்கார மாரி ஒரு பஞ்சா பையன் அக்கறை வச்சு நின்று கிடப்பாரு.
சரி, பொண்ணுக்கு அப்பா அவரே அப்படி இருக்கிறாரு.
கல்யாணம் முடிஞ்சு நேத்தின்னு கடங்காரன் வருவானோ, எவன் நம்ம கட்டணமோ, எவன் சத்தத்தை பைட்டு திரும்போவானோ, எவன் பேனை போட்டு கரண்ட் பில்லு எகுருமோ அப்படின்னு யோஜனையிலே இருப்பார்.
அதே வஜனத்துல தான் எங்க மாமனார் இருக்கிறாரு.
பாவம் மயக்கம் அடிக்கடி வராமல் இருக்குது. சுக்லாம் பிரதமா சதுமாம் பரமதேயா பரமதேயா. ஏமா என்ன லவ் பண்றியா?
ஐயா இப்போ கேட்பாங்க சார்.
இப்பதான் கேட்பாங்க, கல்யாணம் ஆட்டு கேட்பாங்க. முந்தா நேத்து ஒரு கல்யாணத்துக்கு போனா மந்த சொல்லிட்டே இருந்தேன், சேலை மாத்திக்கணுமானே, உள்ள போச்சு ஆளை காணும்.
சரி,
என்னன்னு பார்த்தா லவ் பண்ணும் பைக்கில் தூக்கி போய்க்கணும். மாப்பிள்ளை பசுக்கா பசுக்கான்னு முடிச்சுக்கிறான். அதுக்குதான் முதலே கேட்டேன்.
சரிதான் ஐயா, சரிதான்.
சரி பரவாயில்ல விடு. சுக்லாம் சர்வராம் பரமதியா பரமதியா பரமதா. ஏமா முழுவதும் நகரியா?
யாரை பார்த்து என்ன கேட்கிறேன்?
ஆனா நான் எதுக்கு கேட்கறேன்னா, அப்பத்தி கல்யாணம் எப்படி தெரியுமா? இதோ பெரியவா இருக்கா, அவங்க எப்படி தெரியுமா?
எப்படி
இவங்க போய் பொண்ணு பார்க்க மாட்டா, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்காது, அப்பா அம்மா தான் பார்த்துப்பா. கரெக்டா? நீ பொண்ணு பார்த்துக்க மாட்டே, மணமேல தான் பார்த்துருப்பேன். அப்பத்தி கல்யாணம். இப்ப அப்படி கிடையாது.
எப்படி?
ஒரு வருஷத்துக்கு முன்னே நிச்சயதார்த்தம் பண்ணிடுறா, பைக்கில் உட்கார வச்சுக்கிறா, டர்ற புர்ரு டர்ற புர்ரு டர்ற புர்ருன்னு போறா, சினிமா பீச்சு கீச்சின்னு அலையிறா.
ஓஹோ,
அதுக்கப்புறம் மணமேல வந்து உட்காரா, மந்திரம் சொல்லிக்கினே இருக்கா. என்னமான்னு கேட்டா 3 மாசம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றான். அதுக்கு தான் முதலே கேட்டேன்.
மன்னர் வீட்டு திருமணம் அப்படி நடக்காது.
சரி விடு, எதனா இருக்கட்டும். ஐயோ ஐயோ நான் எழுவது.
வார வார.
அப்பா.